திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். திருச்சிற்றம்பலம். நல்ல நல்ல சிந்தனையோடு துயில் உணர்வது மட்டுமல்லாமல் நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளையும் கேட்டு அகமகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். நல்லதையே நீங்கள் பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமேன், சிவபெருமேன், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய பேரருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஐந்தாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை என்றதுமே அடியார் பெருமக்கள் அனைவரும் மிக ஆவலோடு கேட்டுக்கொண்டிருப்பார்கள். திருக்குறுந்தொகை, திருக்குறுந்தொகை குறுகிய சீர்களை கொண்டு அமைந்திருக்கிற திருக்குறுந்தொகை இலக்கணத்தில் வரக்கூடியது. இந்த 31வது பதிகம் திருவானைக்கா, 4வது பாடல். முதலில் பாடலை காண்போம். நாவால் நன்று நறுமலர் சேவடி ஓவாதேத்தி உள்ள தடைத்தார் வினை காவாய் என்று தம் கைதொழுவார்க்கு எல்லாம், காவாய் என்று தம் கைதொழுவார்க்கு எல்லாம் ஆவா என்றிடும் ஆனைக்கா அண்ணலே.
நாவால் நன்று நறுமணம் வீசுகின்ற சிவந்த தன் இணையடிகளை நாவினாலே பெரிதும் இடைவிடாது ஏற்றி உள்ளத்தே அடைத்தவர்கள். பெருமானுடைய இணையடிகளை அடைத்தவர்கள் வினை துன்பங்களிலிருந்து எம்மை காப்பாய் எம்மை காப்பாய் என்று கைதொழுதவர்களுக்கெல்லாம் அந்த ஆனைக்காவினுடைய அண்ணல், எம் திருவானைக்காவிலே உள்ள அண்ணல் ஆவா ஆவா என்று அபயம் கொடுப்பார். நீ காவாயின்னு சொன்ன அவர் ஆவாயின்னு சொல்ல அபயம் கொடுக்கும் இயல்பின் அன்னார். நாவால் நக்கினால் நறுமலர் சேவடியை ஒன்று நாவால்னா இந்த நாக்கினால சொல்லணும். அவன் நாவால் நாக்கின இந்த நாக்கினாலே சொல்லக்கூடிய அந்த நறுமலர் சேவடியை ஒன்று ஓவாது போய் நினைத்து கொண்டே இருத்தல் வேண்டும். அப்படிப்பட்ட அருமையான நீ அதான் சொன்னார், ஆவாய்னு நாவாய் காவாய் காவாய் அப்படின்னு சொன்னார். அவர் ஆவா ஆவா என்று அஞ்சேல் என்று சொல்லுவார். அவங்க அஞ்சேல் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆனைக்கா பெருமானை ஜம்புகேஸ்வரரை அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவருடைய திருச்சன்னதியிலே சென்று அந்த அகிலாண்ட நாயகிய உடனமர் மாணிக்கவர், அப்படிப்பட்ட அருமையானவர் ஆனைக்கா பெருமான் ஜம்புகேஸ்வரர், அவருடைய திருவடிகளை வணங்கி பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி உங்களையும் வாழ்த்தி அடியார்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.